ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று வியாழனில் உனக்காக இரட்டிப்பு நற்செய்தி ஒன்று வந்து உள்ளது. என்னப்பா சொல்கின்றீர்கள்? இந்த விடியல் உனக்கு மிகவும் பெரு மகிழ்ச்சியான விடியலாக இருக்க போகின்றது பிள்ளையே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்து விடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளியே வந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை நிச்சயம் விலகும். நீ நல்லது தான் செய்ய நினைக்கின்றாய், இருந்தும் ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வந்து கொண்டே இருக்கின்றதே, அதுதான் மாயை பிள்ளையே. தீங்கு செய்தவர்கள் தப்பித்துக் கொள்கின்றார்கள், நீதான் எல்லா இடத்திலும் மாட்டிக்கொள்கின்றாய். நிச்சயம் அனைத்து உண்மைகளும் ஒரு நாள் உலக அறிய வெளி வந்தே தீரும் தங்கமே. தேவையில்லாமல் அதிகமாக யோசித்து உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. எதை உன்னால் ஏற்க முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்து விடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம், இதுவே வாழ்க்கையின் தத்துவம். அதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்த முயற்சி செய் தங்கமே. உனக்கான வழியை நான் சொல்கின்றேன். நீ சென்று கொண்டு இருக்கின்ற இந்த வழிதான் சரியான வழி. நீ நேர்மையாகவும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டும் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை. இதை மாற்ற நீ முயற்சி செய்யாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. அதுவே உன்னுடைய நற்குணத்திற்கான பரிசாக கிடைக்கப் போகின்றது. இனிமேல் வரும் காலங்கள் அனைத்தும் உனக்கு அதிர்ஷ்ட யோகம்தான் தங்கமே. இன்றைய நிலையை கண்டு கவலை கொள்ளாதே. அப்பா நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னுடைய கரம் இறுக பற்றி உள்ளேன். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். என்னிடம் நீ பேசும் பொழுது வலிகளில் இருந்து நிவாரணம் பெறுவாய். என் நிலையிலும் பிரியாத நிழலாக நான் இருப்பேன். நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இன்று உன்னில் நான் ஏற்றுவேன். வெற்றியும் சந்தோஷமும் இன்று இரட்டிப்பு நற்செய்தியாக உன்னுடைய காதுகளில் நீ கேட்கப் போகின்றாய். அதனால் ஆனந்த மலையில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். இந்த நாள் உனக்கு ஒரு பொன்னான நாளாக மாறப்போகின்றது. நிம்மதியாக இரு. ஓ முருகா.